எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட சிக்ஸ்டி ஒன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ நாம் மொபைல் செட்டிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் லைட்டு வந்து எரியும். ஸோ அந்த க்ரீன் கலர் லைட்டு வந்து பர்டிகுலராக நீங்கள் கேமரா யூஸ் பண்ணும்போதும் video யூஸ் பண்ணும்போதும் தென் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஸ் யூஸ் பண்ணும்போதும் தான் அது வந்து க்ரீன் கலர் டாட்டில் இருக்கணும். அப்படி இல்லை நார்மலாகவே க்ரீன் கலர் டாட்டில் இருக்குன்னா நீங்கள் உஷாராக இருக்கணும். ஸோ ஏன்னா ஸோ ஒரு அப்ளிகேஷன் நம்ம ஓப்பன் பண்ணுறோன்னா பர்மிஷன் வந்து கேட்கும், எது எதெல்லாம் அலோவ் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ த்ரீ ஆப்ஷன்ஸ் கேட்கும். அதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா allow only while using the app அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ரெண்டாவது ஆஸ்க் எவ்ரி டைம்னு இருக்கும். மூணாவது வந்து டோன்ட் அலோன்னு இருக்கும். ஸோ நீங்கள் எப்பயுமே செக்யூரிட்டி பர்பஸ்க்காக allow only while using the app இந்த ஆப்பை வந்து நீங்கள் இந்த இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் எப்போ ஆப் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ மட்டும்தான் அந்த க்ரீன் கலர் டாட் வந்து உங்களுக்கு விஷுவலாக இருக்கும். ஸோ நீங்கள் ஸோ இப்போ video கால் பேசுனீங்கன்னா அந்த க்ரீன் கலர் டாட் இருக்கும். Call recorder, video call video வந்து பார்த்தீங்கன்னா video கால் ரெக்கார்டர் பண்ணும்போதும் க்ரீன் கலர் டாட் இருக்கும். தென் ஃபோன் ரெக்கார்டர் அது பண்ணும்போதும் உங்களுக்கு க்ரீன் கலர் டாட் இருக்கும். Camera usage, then apps usage, so எது எதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுத்துருக்கோன்ற டீட்டெயில்ஸை நீங்கள் பார்த்து கவனமாக யூஸ் பண்ணணும். ஏன் இந்த பதிவை சொல்கிறேன்னா, ஸோ நார்மலாகவே நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ணாதப்ப அந்த க்ரீன் கலர் மொபைலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் டாட் கார்னரில் சார்ஜருக்கு பக்கத்தில் வந்து காமிக்குதுன்னா ஸோ உங்கள் மொபைலை ஹேக் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ செக் பண்ணிக்கிங்க, பி அலர்ட், எச்சரிக்கையோடு இருங்க. இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு video தான். இதை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. செட்டிங்ஸ் வந்து எப்பயுமே வந்து பர்மிஷன் கேட்கும். அதில் மூணு மூணு வந்து சூஸ் பண்ண சொல்லி கேட்கும். நீங்கள் எது சூஸ் பண்ணுறீங்கன்னா allow only while using the app அப்படின்னு இருக்கும். இன்னொன்று வந்து ஆஸ்க் எவ்ரி டைம் அப்படின்னு இருக்கும். Don't allow மூணு இருக்குது. அதில் மூணில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ தேவையில்லை, ஸோ ஒரு ஆப்ஸே வந்து நீங்கள் யூஸ் பண்ணல, ஜஸ்ட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், டோன்ட் அலோன்னு கொடுத்துடலாம். அப்படி இல்லையா ஆஸ்க், அதாவது allow the app while using the app அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் யூசேஜ் பண்ணிக்கலாம் மொபைலை. இது ஏன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப மட்டும் அந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த க்ரீன் கலர் டாட் தெரியும். ஸோ நீங்கள் எதுவுமே யூசேஜ் பண்ணலை, திடீர்னு உங்களுக்கு க்ரீன் கலர் டாட் தெரியுதுன்னா செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் பர்மிஷன் மேனேஜரில் போயிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா கேமராவுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கீங்களா, ஸோ என்ன ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் ஆப்ஸ் செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு ஆப்ஸ்ன்ற ஒரு இதில் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஆப் அப்ளிகேஷன்ஸில் இன்ஸ்டால் ஆகிருக்கும் நீங்கள் என்னென்ன ஆப் வந்து ரன் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு அந்த ஆப்பை ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி என்ன பர்மிஷன் கொடுத்துருக்கீங்கன்றதை செக் பண்ணிக்கிங்க. இது ஒரு அவேர்னஸ் video, விழிப்புணர்வு video தான். ஸோ இப்போ கிட்ஸ்லாம் இருப்பாங்களே வீட்டில், அவங்களாம் வந்து தெரியாமல் யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு பர்மிஷனை கொடுத்துருவாங்க. ஸோ அது மூலிமா ஹேக்கர்ஸ் வந்து நம்மளுடைய இதை மொபைலை வந்து ஹேக் பண்ணியிருக்கன்ற விஷயம் நமக்கு தெரியாது. ஸோ அதுக்காக தான் நான் அலர்ட்டாக இருக்க சொல்கிறேன். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவு ஸோ என்னோடய சேனலையும் உன்னை பற்றி யோசி, think about your self. நீங்கள் செல்ஃபோனில் செட்டிங்ஸ் பர்மிஷன் கொடுக்கும்போது பார்த்து மிக கவனமாக கொடுக்கணும். ஒன்று கேமரா கொடுப்பீங்க, இன்னொன்று மைக்ரோஃபோன்ஸ், லொக்கேஷன்ஸ், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்க்கெலாம் வந்து நீங்கள் அலோடு கொடுப்பீங்க. ஸோ எது முக்கியமானதோ அதை பார்த்து கவனமாக கொடுங்க. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.